Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற 2 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்குறவங்க. காப்பெல்லாம் பார்த்துக்குங்க, சூப்பரான காப்புடன் அமைஞ்சிருக்கிற ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. 2 ஏக்கர் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக வேணும்னு கேட்டிருப்பீங்க. எதுவுமே வந்து கூட்டு வேணாம், செப்பரேட்டாக தான் எல்லாமே தேவைப்படுதுன்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அவங்களுக்கு தகுந்த பதிவு தானுங்க இது. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தார் ரோடு பேஸ் மேலே ரெசார்ட்டெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக 2 ஏக்கரில் வந்து நீங்கள் ரெசார்ட் வைக்கணும், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இருந்தால் தான் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பதிவு, இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. நாட்டு வயசு மரங்கள், அளவான வயசு நாட்டு மரங்கள் இருக்குது உங்களுக்கு. நாட்டு மரங்களை வந்து ஒரு 150 ட்ரீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டில் வச்சுருக்கிறாங்க. எல்லா மரங்களுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம காப்பெல்லாம் வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போங்க. நல்ல காப்புல் இருக்குதுங்க. அதே மாதிரி ரோடு ஃபேஸும் கொஞ்சம் டீசெண்டாக நீட்டாக இருக்குது. யாருடைய காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. தனி போரு ஃப்ரீ சர்வீஸோடு வந்துடுதுங்க. இதில் ஒரு சப் மோட்ரு இருக்குது உங்களுக்கு. சப் மோட்ரு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம காடு 2 ஏக்கருக்கு மட்டும் பாயிறது இல்லாமல் பக்கத்து காட்டுக்காரருக்கு கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் தானே. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால நம்ம காட்டில் இருக்கிற தண்ணீர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பக்கத்து காட்டுக்காரருக்கு கொஞ்சம் கொடுத்துட்ருக்காருங்க. இது நீங்கள் லைவாக வந்து ஃபீல்டில் வந்து பார்க்குறப்பே தெரியும். ஸோ அப்போ நம்ம 2 ஏக்கருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே எப்போவுமே கிடையாதுங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல போர் வந்து சப் மோட்டரோடய அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. சர்வீஸ் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஃப்ரீ சர்வீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லியாச்சுங்க. ஸோ நல்ல இடத்த வந்து நம்ம உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஓம் சாய் எஸ்டேட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் வந்து நம்ம உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. மெயினாக வந்து உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு கேரண்டி கொடுக்கலாம். ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல வெயில் காலங்களில் கூட இப்போன்ட்டு இல்லைங்க, எப்போவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ரீனரியாக தான் இருக்கும் உங்களுக்கு. எல்லா மரங்களுமே காப்பு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. எந்த மரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தென்னந்தோப்பு வந்து நல்ல ஈல்டோடு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. மரங்களுக்கு வயசு வந்து குறைவுன்னு சொல்லியிருக்கோம். ரொம்ப குறைவான வயசில் நீங்கள் வந்து வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ளஸ், இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரங்களை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண தேவை இருக்காதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு அளவான நாட்டு தென்னை மரங்கள் தான் வச்சுருக்காங்க. எந்த ஒரு ட்ரைக்கும் தாங்கும். பட் இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு ட்ரைக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு போகுதுங்க. ஆழியாருடைய ஆறு வந்து உங்களுக்கு போகிறதுனால அந்த தண்ணீருடைய கெப்பாசிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைக்கு வந்து சான்ஸே கிடையாதுங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், சப் மோட்ரு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பக்கத்து காட்டுக்கெல்லாம் பாயுது அப்படின்னா ஒரே ஒரு போரு தானுங்க. இப்போ கூட பாஞ்சிட்டு தண்ணீர் ஓடிட்டு தான் இருக்குது, பக்கத்து காட்டுக்கு போயிட்டு தான் இருக்குது. நம்ம காட்டுக்கு பாய்ச்சது போக அப்போ அந்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஏரியா வந்து சூப்பரான ஏரியா, கொஞ்சம் நல்லா காமாக இருக்கும். டாக்குமெண்ட் வைஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து ஒரு ப்ளஸ் தானுங்க, மைனஸ் சொல்கிறதுக்கு இல்லை. ரோடு ஃபேஸ் சொல்லியிருப்பேன் பாருங்கள், தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாம். எல்லா வசதியோடுமே லேண்ட் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டில் அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.